ஒரு கிராமத்தானுக்கு லாட்டரியில பரிசு விழுந்தது. அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு தனக்கு காரும் கோட்டு சூட்டும் தொப்பியும் வாங்கிக் கொண்டு கிராமத்திற்கு வந்தார். அந்த கிராமத்தில் யாரும் காரையே பார்த்ததில்லை. இவர் வருவோர் போவோரிடம் எல்லாம் பார்த்து கையை அசைத்து கொண்டே சென்றார். அந்த கிராமத்தையே சுற்றி வந்தார். ஆனால் ஒருவரை கூட அவர் இடிக்கவில்லை. ஏன்னா அந்த காருக்கு முன்னாடி இரண்டு குதிரைகளை கட்டி ஓட்டிக் கொண்டிருக்கார். அவருக்கு கார் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண தெரியலையாம். காருக்குள்ள நூறு குதிரை சக்திகள் இருக்கிறது. ஆனால் இவர் வெளியே இரண்டு குதிரையை கட்டி ஓட்டிக்கொண்டு இருக்கிறார். நாம் எல்லோருமே இவரை போலத்தான். நமக்குள்ள எவ்வளவோ சக்தி இருக்கிறது. ஆனால் நாம் யாரும் அதை பயன்படுத்தாமல் இருக்கிறோம். யாருமே உணர்வதில்லை.